இன்றைக்கும் தமிழ்நாட்டு அரசின் சின்னம், அதாவது அந்த முத்திரையில் இருக்கக்கூடிய ஒரு உருவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவில் கோபுரம். இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக ஆலயங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிற்கு உலகிற்குன்னு எல்லா இடத்துக்கும் தத்துவ ஞானத்தை வழங்கிய மனிதர்கள் தமிழ்நாட்டிலேருந்து தான் பிறந்திருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து தான் எல்லா இடத்துக்கும் ஞானத்தை கொண்டு சேர்த்துருக்காங்க. ஆக ஆன்மீக தலைநகரமாக திகழக்கூடிய தமிழ்நாடு இது வந்து உலகத்திற்கே ஆன்மீக தலைநகரம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களை நாம் இன்றைக்கு சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கு திருக்கோவில்களில் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் நடந்துகிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த வழிபாட்டு முறைகளுடைய பயன் என்ன, ஒவ்வொரு வழிபாடும் எதை குறிப்பிடுகிறது, ஒவ்வொரு இறை உருவத்தின் தத்துவம் என்ன, எதற்காக தமிழர்களின் சமயம் சைவ சமயம் என்று சொல்றாங்க, சைவ சமயத்தின் வழிமுறைகள் என்ன, சைவ சமயத்தை பின்பற்றினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, சமயத்தினால் நம் வாழ்க்கை மாறுமா, இப்படி பல கேள்வி நமக்குள்ள கேட்டு பார்க்கணும். அப்படி கேட்டோம்னா நிச்சயம் அதற்கான விடை நமக்கு கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு நாம இந்த கோவில்களை பற்றி எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோன்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா 63 நாயன்மார்களை பற்றி அறிவு நமக்கு இருக்கலாம் அப்படின்னு கேளுங்க. 63 நாயன்மார்களை விடுங்க, சைவ சமய குரவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் யார் அப்படின்னு கேட்டோம்னா இன்றைக்கு அதற்கான விடை பல பேருக்கு தெரியாது என்றதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஆக இப்படிப்பட்ட இந்த சைவ சிந்தனைகளையும் saivam சார்ந்த செய்திகளையும் நம்ம சிந்திக்கும் பொழுது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை நெறிமுறைப்பட வாய்ப்பு இருக்குது. நம்ம வாழ்க்கை நெறிமுறைப்பட்டதுன்னா மகிழ்ச்சி என்பது மட்டும்தான் நம்முடைய பயணமாக இருக்கும். எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கணும் தான் விரும்புகிறோம். அதற்காகத்தான் இந்த கடவுளை தேடும் வேலையை கூட, ஏன்னா நாம் அவரை போய் அடைஞ்சிட்டா நம்ம வாழ்க்கை முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கலாம், அதுதான் முக்தி, அதாவது எனக்கு கஷ்டமே வராதுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம கடவுளையே கூட தேடிக்கிட்டு இருக்கோம். அப்படி தேடும் பொழுது நம்முடைய பெரியவர்கள் அமைத்து வைத்த இந்த பாதை தான் சைவ சமயம். அப்படிப்பட்ட அந்த சைவ சமயத்தை நாம் பின்பற்றுகிறோமா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பி பார்ப்போம். அப்படி பின்பற்றணும்னா முதல்ல அதை பற்றி தெரியணும். முதல்ல இந்த சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த சமயத்தில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை தெரிஞ்சுக்க முடியும். அந்த காரணத்தை ஒட்டி தான் திருக்கோவில்களில் 63 நாயன்மார்களை பிரதிஷ்டை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் சில கோவில்களில் நால்வருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நால்வர் யார்? சைவ சமய குரவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நால்வர் பெருமக்கள் யார் அப்படின்ற விஷயத்தையாவது நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஆக இந்த சைவ சமய செய்திகளை சிறிது சிறிதாக நாம் இந்த காணொலிகளில் பார்ப்போம். முதல்ல நாம் பார்க்க போகிறது இந்த நால்வர் யார். நம்ம பொதுவாக சொல்லுவோம், 4 பேர் சொல்கிறத கேட்டால் நம்ம எதுவும் செய்ய முடியாதுப்பா, நாம நம்ம சிந்திச்சு செயல்படணும்னு சொல்லுவோம். ஆனால் இந்த நால்வர் சொல்கிறத நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கை சரியான வழியில் தான் செல்ல முடியும். ஏன்னா இந்த நால்வர் பெருமக்களுமே ஒரே தலைவரை தான் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த நால்வர் பெருமக்களுமே தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து விட்டு சென்றவர்கள். நீயும் இதே போல் அனுபவின்னு சொல்லலை, இந்த அனுபவம் எனக்கு கிடைச்சதுப்பா, உனக்கும் இந்த அனுபவம் கிடைக்கும் அப்படின்னா மிக்க மகிழ்ச்சி.
நான் செய்த வழிமுறைகள் என்ன, நான் பின்பற்றிய அறங்கள் என்ன அப்படின்றத பதிவு செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதற்கான காரணம் நீங்கள் தடுமாறக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு கருணை நோக்கத்தால் தான். அப்படி இருக்கும்போது இந்த நால்வர் பெருமக்களை பற்றிய அறிவு நமக்கு நிச்சயமாக வேணும். இதை எளிமையாக சொல்லணும் அப்படின்னா நால்வர் துதி அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அதை நாம மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டோம்னா இந்த நால்வர் பற்றிய அறிவு நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த நால்வர் துதியை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உமாபதி சிவம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய மாமனிதர். அவர்தான் இந்த நால்வர் துதியை இயற்றியிருக்கார். உங்களுக்காக இந்த நால்வர் துதியை வரி வரியா, ஏன் வார்த்தை வார்த்தையா நம்ம பார்ப்போம். இந்த நால்வர் துதியை எப்படி தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. பூழியர்கோன் அப்படின்னா பாண்டிய மன்னனை குறிக்குது. பூழியர்கோன் வெப்பொழித்த, வெப்பு என்பது இப்போ சொல்றோம் இல்லையா வெப்பம், அதாவது காய்ச்சலா இருக்குன்னு சொல்றோம் இல்லையா. ஆக பாண்டிய மன்னனின் காய்ச்சல். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன், புகலி அப்படின்னு சொன்னா அது சீர்காழி என்கின்ற தலத்தை குறிக்குது. ஆக அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அந்த குழந்தை திருஞான சம்பந்தரின் திருத்தாலை வணங்குகிறேன். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. பாண்டிய மன்னனின் காய்ச்சலை போக்கிய திருஞான சம்பந்தர் குழந்தையின் திருவடிகளுக்கு வணக்கம் செலுத்துகிறேன் அப்படின்னு உமாபதி சிவம் முதல் குறவரை பற்றி பேசுகிறார்கள். இப்போ ஒருத்தரை பற்றி தெரிஞ்சாச்சு. திருஞான சம்பந்தர் அவர் செய்த அதிசய செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய மன்னனுக்கு தீராத காய்ச்சல் இருந்தது, அதை ஒழித்தவர் நம் தலைவர் திருஞான சம்பந்தர். அவரை நான் வணங்குகிறேன் அப்படின்னு முதல் வரியில சொல்றாருங்க. நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிங்க. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. சரி, அடுத்தவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. அதாவது ஆழி அப்படின்னு சொன்னால் தமிழில் கடல் அப்படின்னு சொல்லுவோம். ஆக ஆழிமிசை அணைந்த பிரான், அப்போ கடல் யாரோ ஒருத்தர் ரொம்ப அரவணைச்சிக்கிட்டு இருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசரை. அவரை வந்து கல்லில் கட்டி கடலில் போட்டுட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக போட்டுட்டாங்க. அந்த வரலாறு நம்ம அப்புறம் பார்ப்போம். அப்படி போடும் பொழுதும் அவரை வந்து அந்த கடல் அரவணைத்து அந்த கல் மிதந்தான். அதை தான் என்ன சொல்றாங்கன்னா, ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. அப்படிப்பட்ட அந்த திருநாவுக்கரசு சுவாமிகளின் திருவடிகளை வணங்குகிறேன் அப்படின்னு உமாபதி சொல்றாரா. அடுத்து மூன்றாவது வரி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. இதுல வந்து நமக்கு எளிமையான வரிகள் தான். வாழி திருநாவலூர், திருநாவலூர் இருக்கக்கூடிய ஒருத்தர் வாழ்த்துறாரு. அதற்கப்புறம் வன் தொண்டர்னு சொல்றாரு. தொண்டர்னு சொன்னாலே போதும். அதே வன் தொண்டர் சொல்றாருன்னா சிவபெருமான் கிட்டேயே வாதம் புரியக்கூடிய அளவிற்கு நட்புத்தன்மை வாய்ந்த ஒரு மனிதரை குறிப்பிடுறார். அதாவது சுந்தரர் பெருமான சொல்றார். ஆக வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, அப்படிப்பட்ட அந்த சுந்தரர் பெருமானின் திருவடிகளை வணங்குகிறேன் அப்படின்றார். நான்காவது வரி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி. ஊழிமலின்னு சொன்னா நெடுங்கால புகழ் வாய்ந்த ஒரு மனிதரை பற்றி சொல்றார். திருவாத ஊரை சேர்ந்தவர்னு சொல்றார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகரை குறிப்பிடுகிறார். அதாவது இறைவனை அழுது அழுது அடைந்த ஒரு அன்பர் அப்படின்னு சொன்னா அவர் மாணிக்கவாசகர். ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி அப்படின்றார். இந்த பாடல இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது முடியும் போது அழகா பயன்படுத்துறாங்க. கழல் அப்படின்னாலும் திருவடி தான், அடி அப்படின்னாலும் திருவடி தான், பாதம் அப்படின்னா திருவடி தான், திருத்தால் அப்படின்னா திருவடி தான். ஆக இந்த திருவடிகளுக்கு இப்படிப்பட்ட பெயர்களை வரிசைப்படுத்தி இந்த நால்வர் பெருமக்களுக்கும் வணக்கம் செலுத்துகிறார் நம் உமாபதி சிவம். இந்த பாடல் நாம் நினைவு வச்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு திருக்கோவிலுக்கு போகும்பொழுது அந்த நால்வர் பெருமக்கள் இருக்கக்கூடிய அந்த சன்னதிக்கு பக்கத்தில் நின்னு இந்த பாடலை பாடுங்க. என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடலை பாடும் பொழுது அந்த மனிதர்கள், அப்படிப்பட்ட அந்த ஞானிகளை நாம் நினைவு வச்சுக்கிறோம். அவர்கள் நினைவு வச்சுக்கும் பொழுது அவர்கள் எழுதிய பாடல்களை நினைவு வச்சுப்போம். அந்த பாடல்களை நினைவு வச்சுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில எப்படி வாழணுன்ற ஒரு பயனுள்ள ஒரு தகவலை நாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக செலுத்துவோம். நம்முடைய ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கை என்பது நம்முடைய ஞானியர் பெருமக்களின் நூல்கள் தான் இருக்குது. அந்த ஞானியர் பெருமக்களின் நூல்கள் என்பது சமயத்தில் இருக்குது. அந்த சமயங்கள் என்பது கோவில்களில் இருக்குது. அந்த கோவில்கள் என்பது தமிழ்நாட்டில் இருக்குது. நாம் தமிழ்நாட்டில் இருக்கோம். நிச்சயமாக இப்படிப்பட்ட இந்த வாய்ப்பை நாம் தவற விடக்கூடாது. ஆக சமயத்தின் மூலமாக இந்த சமய அறிவின், அதாவது சமயத்தின் பயனான இந்த தத்துவவியல்ல நம்முடைய சிந்தனையை செலுத்தணும்னா நிச்சயமா நம்ம எல்லார் வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் அப்படின்றது சந்தேகமே இல்லை. ஆக இனிமே நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த நால்வர் பெருமக்கள் இருக்கக்கூடிய பக்கத்தில் போய் நின்று இந்த பாடலை பாடி முடிங்க. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு வணக்கத்தை செலுத்துங்க. இதன் மூலமாக இந்த நால்வர் பெருமக்கள் யாரை தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த நால்வர் பெருமக்கள் செய்த மிகப்பெரிய திருவிளையாடல்கள், அதாவது இறைவன் நமக்கு உணர்த்திய மிகப்பெரிய அதிசய நிகழ்ச்சிகளை பார்த்தோம். இதற்கு அப்புறம் இந்த சைவ சமய குரவர்கள் எழுதிய பாடல்கள், அது மட்டும் இல்லாமல் சைவ சமயம் என்றால் என்ன, சைவ சமயம் நமக்கு வாழ்க்கைக்கு என்ன என்ன சொல்லுது, அதை நாம் எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சைவ சமயத்தின் அறிவு சார்ந்த கருத்துக்கள் அனைத்தையுமே நாம் அலசி ஆராய போகிறோம். நம்முடைய சமயமானது நிச்சயமாக நம் வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி தான் போதிக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம் இப்படிப்பட்ட இந்த கருத்துக்களை தெரியாமல் இருந்தோம், இப்படிப்பட்ட கருத்துக்களை நம்ம பரப்பாமல் இருந்தோம்னா அதற்கான குறை நம்மளை தான் சாரும். போன்ற சைவ சமய கருத்துக்களை நாம் அடுத்த காணொலியில் பார்ப்போம். மீண்டும் மீண்டும் இப்படிப்பட்ட பயனுள்ள தகவலாம் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா Karthik Kumaran Impression சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலி நீங்கள் பிறருக்கு பகிர்ந்து விடுங்கள். நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ற சொல்லக்கூடிய உங்கள் கருத்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நிச்சயமாக நாம் அதை பற்றியும் பேசுவோம். ஆக சைவ சமயம் என்பது நம் வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சமயம். அதை பற்றிய அறிவு நமக்கு இருப்பது நிச்சயமாக நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.